Tamil திரை உலகில் முன்னணி நடிகையாக வலம் வரக்கூடிய லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara இப்போ மகேஷ் நாராயணன் இயக்கக்கூடிய ஒரு படத்தில் இணைஞ்சிருக்காங்க. சமீபத்தில் கேரள மாநிலம் கொச்சியில் நடந்த இந்த படத்துடைய படப்பிடிப்பில் nayanthara கலந்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த படத்துடைய 5வது கட்ட படப்பிடிப்புன்னு சொல்லப்படுது. mammootty கூட இருக்க மாதிரியான nayantharaவுடைய ஃபோட்டோஸ் சமீபத்தில் சமூக வலைத்தளங்களில் நிறைய ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. ராப்பகல் படத்துல தான் mammootty nayanthara ஜோடி இணைந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா 2015 பாஸ்கர் தி ராஸ்கல் வெளியாகி இருந்துச்சு. இந்த படத்தை சித்திக் இயக்கியிருந்தாரு. அடுத்து 2016 புதிய நியமம் அப்படின்ற ஒரு படம் வெளியாகி இருந்துச்சு. கதையால கவனத்தை ஈர்த்த இந்த படத்தை AK Shahjahan இயக்கியிருந்தாரு. nayanthara mammootty கூட்டணி இணையக்கூடிய 4வது படமாக தான் MMMN சொல்லி இந்த படம் இருக்கு. மெகா ஸ்டாரும் லேடி சூப்பர் ஸ்டாரும் மறுபடியும் இணையறதால படம் குறித்து ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் ரெண்டு பேரும் ஜோடியா நடிக்கிறாங்களா இல்லையான்றது அதிகாரப்பூர்வமா இன்னும் உறுதிப்படுத்தாம இருக்கு. இருந்தாலும் mammoottyயும் mohanlalும் இந்த படத்துல மறுபடியும் இணைஞ்சு நடிக்கிறதால இந்த படத்தின் மேல எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு.